திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்ற முக்கிய காரணம் சிவபெருமானின் ஜோதி சுரூபத்தை நினைவுபடுத்த உலகிற்கு வெளிப்படுத்தும் மரபாகும். சிவபெருமான் எல்லையற்ற ஒளிக்கோளம் வடிவில் திகழ்ந்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் இருவரும் அந்த ஒளியின் ஆரம்பம் முடிவு கண்டுபிடிக்க முடியாமல் அடங்கி சிவனை வணங்கினர். அந்த ஜோதி சொரூபத்தின் நினைவாக மகாதீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களின் அக்னியின் வடிவம். ஆகவே மலையின் உச்சியில் சிவன் ஜோதி வடிவில் அருள்பாலிக்கிறார். அக்னிலிங்க தத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. மனிதனுடைய அகங்காரம், அறியாமை, ஆணவம் இருளை நீக்கும் சின்னமாக விளங்குகிறது. கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படுகிறது. முதலில் மலையின் அடிவாரத்தில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. பிறகு 6 மணி அளவில் மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் விளக்காக காட்சியளிக்கிறது. மாலையில் ஏற்றப்படும் மகாதீபம் பர்வதராஜ குலத்தினர் மலை மீது ஏற்றுகின்றனர். 2668 அடி உயரம் கொண்ட திருவண்ணாமலை மலையே சிவபெருமானாக காட்சியளிக்கிறார். மகாதீபம் மூலமாக சிவன் ஜோதி வடிவில் உலகுக்கு அருள்பாலிக்கிறார்.